ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி அரைக்கீரை வச்சு டேஸ்டியான கீரை வடை தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ப்ளீஸ் நம்ம சேனலில் வர வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அதை நல்லா ப புல் எல்லாம் இல்லாமல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முறை தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டிங்கன்னா மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாதி கட்டு கீரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வடைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து கருவேப்பிலை வச்சுருக்குறோம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் உளுத்தம்பருப்பு இருக்கும், ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு இருக்கும். இது ரெண்டுமே கழுவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. தண்ணியே ஊற்ற வேணாம். தண்ணி அதில் இல்லாத அளவுக்கு நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே உளுந்தம்பருப்பையும் நல்லா தண்ணி வடிச்சிட்டு கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த தண்ணீர் ஈரத்துலேயே நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம உளுந்த வடைக்கெலாம் மாவாக இருப்போம் இல்லையா, அதே மாதிரி இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் மாதிரி எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா முதல்ல கீரையை சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம், சோம்பு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இந்த உப்பு, இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய் எல்லாம் கீரையில் நல்லா ஒன்றாகிற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு மொதல் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி பெசரிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டோம். இது கூட அரைச்சி வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துருங்க. உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டோம். இது கூட மொறுமொறுப்புக்காக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த உப்பு வந்து மொதல் கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். இப்போ வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம உளுந்த வடைக்கு எப்படி நல்லா நம்ம அடித்து பிணைவோமோ அதே மாதிரி இந்த பருப்பு கீரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க. கீரை இந்த அளவுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கீரை கம்மியாக போட்டிங்கன்னா அது மெது மெதுவடை மாதிரி ஆகிடும். நல்லா கீரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கீரை வடை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பெசரி எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் நான் சூடு பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வாழை இலை வச்சுருந்தீங்கன்னா வாழை இலையில் வச்சு தட்டிக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய அகலமாக வேணுமோ நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்துடலாம்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொறுமையாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கம்பி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வெந்து வரும். மேலே ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ஓரங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும் நடுவில் சாப்பிட்றதுக்கு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக விட்டு எடுத்துடலாம். இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு தட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கவர் கூட எடுத்து தட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா தட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு மூணாக போடுங்க. ஒட்டிராத அளவுக்கு நல்லா கம்பி வச்சு பிரித்து பிரித்து விட்டு நம்ம வேக விட்டு எடுத்துடலாம். பாருங்க, போட்டோன்னே ஒட்டுற மாதிரி இருக்கும். தள்ளி விட்டிங்கன்னா கரெக்ட் ஆகிடும். இப்போ எல்லா வடையும் இதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துடலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கீரையை நீங்கள் வடையாக செஞ்சு கொடுத்துடலாம். டெய்லி ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் டெய்லி ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். எப்படியாவது பத்து நாளைக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வடை வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டில் தான் செஞ்சு கொடுப்போம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுலேயும் நம்ம நமக்கு பிடிச்ச கீரையெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது அரைக்கீரை மட்டும் இல்லைங்க, முருங்கைக்கீரை, சிறுகீரை, இப்படி உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ பிடிக்குதோ அந்த கீரையை போட்டு நீங்கள் வடையாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கீரையும் கொடுத்த மாதிரியாச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸும் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அரைக்கீரையை வச்சு கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.